Russia Ukraine இடையிலான போர் வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதில் உக்ரைனுக்கு அமெரிக்கா உதவி கொண்டிருக்கிறது. சமீபத்தில் முதல் முறையாக அமெரிக்க ஏவுகணையை பயன்படுத்தி ரஷ்யா மீது உக்ரைன் தாக்குதல் நடத்தியிருந்தது. இதனால ஆத்திரம் அடைந்திருக்கக்கூடிய ரஷ்யா போர்ல முதன் முறையாக கண்டம் விட்டு கண்டம் பாய்கின்ற ஐசிபிஎம் ஏவுகணைகளை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. மேலும் உக்ரைனுக்கு உதவுகின்ற நாடுகளுக்கு புட்டின் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காரு. இந்த நிலையில உக்ரைன் மீதான தாக்குதலை ரஷ்யா வந்து தீவிரப்படுத்தி இருக்கிறது. அதன்படி உக்ரைன் போர்ல பயன்படுத்துவதற்காக ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை அதிக அளவில் தயாரிக்க இருப்பதாக புட்டின் தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ரஷ்யா தன்னுடைய ஒரோஜ்னிக் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை போரில் சோதிக்கும். அந்த ஏவுகணைகள் போதுமான அளவுல கையிருப்பில் இருக்கிறது. அமெரிக்க பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் பிரிட்டிஷ் குரூஸ் ஏவுகணைகளை ரஷ்யாவை தாக்க உக்ரைன் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. இதற்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி ரஷ்யா தரப்பிலிருந்து ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த எச்சரிக்கை ஒட்டுமொத்த ஐரோப்பிய நாடுகளையும் கொஞ்சம் அச்சத்தில் ஆழ்த்தி இருந்தாலும் கூட எங்களால் இந்த எச்சரிக்கையை எச்சரிக்கையாகவே எடுத்துக்கொள்ள முடியாது, நாங்க உக்ரைனுக்கு வழங்குகின்ற உதவியை உக்கிரமா வழங்க போறோம் அப்படின்னு சொல்லி ஸ்வீடனும் களத்தில் இறங்கியிருக்கிறதாம். ஸ்வீடன் நாட்டினுடைய பாதுகாப்பு அமைச்சர் பால் ஜான்சன் ரஷ்ய ஜனாதிபதி புட்டினுடைய கருத்துக்களுக்கு எதிர்வினையாற்றியிருக்கார். அதாவது நீண்ட தூர ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை வாங்குவதற்கு உக்ரைனுக்கு கணிசமான அளவு நிதியை ஸ்வீடன் வழங்கும் என்கின்ற அறிவிப்பை அவர் வெளியிட்டு உக்ரைனை ஆதரிப்பதிலிருந்து ரஷ்யா எங்களை பின்வாங்க வைக்கின்ற முயற்சி தான் இந்த பயமுறுத்துகின்ற வேலை, அதிலிருந்து நாங்கள் எப்போதும் பின்வாங்க போவதில்லை, ரஷ்யாவினுடைய மிரட்டல் அது தோல்வி அடையும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உக்ரைனை ஆதரிப்பதுதான் சரியான மற்றும் புத்திசாலித்தனமான விடயம். மேலும் இது தொடர்பில் எங்களுடைய நாட்டின் சொந்த பாதுகாப்புக்கான முதலீடாகத்தான் நாங்கள் உக்ரைனுக்கு உதவுகின்ற உதவித்தொகையை பார்க்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சர்வதேச சட்டத்தின்படி உக்ரைன் அதனுடைய எல்லைக்கு உள்ளேயும் வெளியேயும் தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு அனுமதி இருக்கிறது. நீண்ட தூரம் பயணம் செய்து தாக்குகின்ற ஏவுகணைகள் மற்றும் நீண்ட தூர தாக்குதல் ட்ரோன்களை உற்பத்தி செய்யும் நாடுகளையும் அதன் மூலமாக உக்ரைனுக்கு உதவுகின்ற நாடுகளையும் நாங்கள் வாழ்த்துகிறோம் அப்படின்ற மாதிரி வெளிப்படையாகவே ரஷ்யாவை எதிர்த்து அவர் பேசியிருக்காரு. ஆக இது ஐரோப்பாவை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் உலக போரை உருவாக்குவதற்கான வழிவகை ஆகின்றதா அப்படின்னு சொல்லி மற்ற மற்ற நாடுகள் எல்லாம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. உண்மையை சொல்லப்போனா யுக்ரைனுடைய தளபதி மூன்றாம் உலக போர் ஆரம்பித்து விட்டதாகவே சொல்லியிருக்காரு. ட்ரம்ப் தான் தலையிடணும். ஆனா ஜனவரி மாதம் வரைக்கும் இந்த உக்கிரமான போர் நீடிக்குமா?